நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு சிசல்பீனியா புல்செரியா, PEACOCK FLOWER TREE சொல்லுவாங்க, மயிர்கொன்றை, மயில் கொன்றையோட மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மயில் கொன்றையோட மரம். இதில் செந்நிற பூக்கள் இருக்கும், மஞ்சள் நிற பூக்களும் அதிகமாக இந்த இரண்டு நிறங்களில் செடிகள் மரங்கள் அதிகமாக பார்க்கலாம். இது அதிகமாக ஷோ பிளான்ட்டோ ரோட்டு ஓரங்களில், பார்க்குகளில் இது அதிக அளவில் பார்க்கலாம். இந்த பூ பார்க்குறதுக்கு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் மேஃப்ளவர் ட்ரீன்னு சொல்லி பார்த்தோம். அந்த மேஃப்ளவர் ட்ரீயோட பூக்கள் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட இலைகள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி இந்த மயில் கொன்றையோட மரங்கள் அழகாக பூக்களை வந்து கொத்து கொத்தாக பூத்து குலுங்கக்கூடியது. இந்த மயில் கொன்றையோட மரத்தோட பூக்கள், இலைகள், பட்டை அனைத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இந்த மரத்தோட விதைகள் பார்த்திங்கன்னா தட்டையாக இருக்கும் அதோட காய்கள், அதுலேருந்து விதைகள் வரும். இந்த மயில் கொன்றையோட மரத்தில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோட இலைகள், பட்டை, பூ அனைத்துலேயும் மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோட வடமொழி பேர் ராதாச்சுரான்னு சொல்லுவாங்க. இந்த சிசல்பீனியா புல்செரியா PEACOCK FLOWER TREE இலைகளை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதோட ஒரு அரைக்கரண்டி சீரகம் போட்டு கொஞ்சம் மிளகுத்தூள், பனங்கற்கண்டு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி உணவுக்கு முன் குடித்து வருவதால் காய்ச்சல் சரியாகும், தொண்டை வலி சரியாகும், பல்வலி சரியாகும். வயிற்றுப்போக்கு உள்ள நேரங்களில் இதை குடித்து வருவதால் வயிற்றுப்போக்கு சரியாகும். வயிற்றில் உள்ள பூச்சிகளை வெளியேற்றக்கூடியது இந்த இலைத்தீநீர். நண்பர்களே, சிசல்பீனியா புல்செரியா மயில் கொன்றை மரத்தினுடைய பூக்களை பூக்களினுடைய இதழ்களை சிறிது எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது விளக்கெண்ணெய் கலந்து லேசாக சூடு செய்து கண்களுக்கு மேல் வைத்து கட்டி வருவதால் கண் வலி சரியாகும். கண் நோய்களுக்கு இது ஒரு நல்ல மருந்து. கண் சிவப்பு, கண் வலி அனைத்தையும் சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, PEACOCK FLOWER TREE மயில் கொன்றையோட பூக்கள் மொட்டுக்கள் சேர்ந்த கலவையை ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கொண்டு, பூக்கள் மொட்டுக்கள் இரண்டையும் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கொண்டு கால் கரண்டி கருஞ்சீரகம் சேர்த்து நீரிட்டு அதனுடன் சிறிது பனங்கற்கண்டு சேர்த்து காய்ச்சி வடிகட்டி வெறும் வயிற்றில் மாதர்கள் குடித்து வருவதால் இது மாதவிலக்கை தூண்டக்கூடியது, முறையற்ற மாத மாதவிலக்கை சரி செய்யக்கூடியது, இர்ரெகுலர் பீரியட்ஸ் சரியாகும். பல மாதங்களாக மாதவிலக்கு ஆகாதவர்கள் இதை குடித்து வருவதால் நல்ல பலன் கிடைக்கும். வயிறு உப்புசம், வயிறு மாந்தம் சரியாகும். நண்பர்களே, மயில் கொன்றையுடைய காய்கள் தட்டையாக இருக்கும், அதிலிருந்து விதைகள் வரும். மயில் கொன்றையோட விதைகளை கஷாயம் செய்ய குடிக்க செய்து குடிக்கக்கூடாது, அது சிறிது விஷத்தன்மை உடையது. மருத்துவர்களின் ஆலோசனைப்படித்தான் மயில் கொன்றையுடைய விதைகளை உபயோகிக்க வேண்டும். நண்பர்களே, செசல்பீனியா புல்செரியா மயில் கொன்றையுடைய மரப்பட்டை ஒரு சிறு துண்டு எடுத்துக்கொண்டு அதனுடன் சிறிது பூ சேர்த்து நீரிட்டு பனங்கற்கண்டு இட்டு காய்ச்சி வடிகட்டி அதனுடன் பால் சேர்த்து பெண்கள் குடித்து வருவதால் கருப்பை பலப்படும். மயில் கொன்றையுடைய இலைகளை அரைத்து சாறு எடுத்து அதனுடன் சிறிது மஞ்சள் கலந்து அரிப்பு, சொறி, சிரங்கு உள்ள இடங்களில் தடவி வருவதால் தோல் நோய்கள் சரியாகும்.